இறுதிப் போரின் போது வன்னி பெருநிலப்பரப்பிலிருந்து மீட்கப்பட்ட தங்க நகைகள் உடனடியாக உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என பாராளுமன்றத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இது சம்பந்தமாக விரிவாக இன்றைய காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். ஓமந்தை பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் படுகாயமடைந்திருந்த மூன்றாவது நபரும் சிகிச்சை பலனில்லாமல் உயிரிழந்திருக்கின்றார். அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். நேற்று இடம்பெற இருந்த மிகப்பெரிய பேருந்து விபத்து ஒன்று இறுதி நேரத்தில் தெய்வாதீனமாக அந்த விபத்து வந்து தவிர்க்கப்பட்டிருக்கிறது. அந்த விபத்து எவ்வாறு தவிர்க்கப்பட்டது என்பதை நீங்கள் அறிந்தால் ஆச்சரியப்படுவீர்கள். எனவே அது குறித்தும் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் கடந்த கால அரசாங்கங்களில் இடம்பெற்ற ஒரு முக்கியமான மோசடி ஒன்று அம்பலமாகி இருக்கிறது. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. கேலி சித்திரங்களும் இருக்கின்றன. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜூன் மாதம் இருபத்தி ஓராம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனிக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். யாழ் மாவட்டத்தினுடைய அரசாங்க அதிபராக மருதலிங்கம் பிரதீபன் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவர்தான் ஏற்கனவே அரசாங்க அதிபராக இருக்கிறாரே, பிறகு எதுக்கு திரும்ப நியமிக்கணும் என்று சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னா, இவ்வளவு காலமும் அவர் பதில் அரசாங்க அதிபராகத்தான் இருந்திருக்கிறார். அதாவது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து இப்ப வரைக்கும் பதில் அரசாங்க அதிபராகத்தான் அவர் கடமையாற்றினவர். இப்ப வந்து நிரந்தர அரசாங்க அதிபராக அவர் நியமனம் பெற்றிருக்கின்றார். அமைச்சரவையில் இது சம்பந்தமாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் இப்பொழுது அவர் யாழ் மாவட்டத்துக்கான நிரந்தர அரசாங்க அதிபராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார் திரு மருதலிங்கம் பிரதீபன் அவர்கள். வெளிமடை பகுதியில் நேற்று மிகப்பெரிய ஒரு பேருந்து விபத்து ஒன்று ஏற்பட இருந்தது. ஆனால் இறுதி நேரத்தில் தெய்வாதீனமாக அந்த விபத்து வந்து தவிர்க்கப்பட்டிருக்குது. உங்களுக்கு தெரியும், மலையக பகுதிகளில் இப்போ ஒரு கொஞ்ச காலமாகவே மிகப்பெரிய விபத்துக்கள் எல்லாம் இடம்பெற்று கொண்டு வருது. அதிலே மிக முக்கியமாக பேருந்து விபத்துக்கள். எனவே நேற்றும் கூட ஒரு மிகப்பெரிய பேருந்து விபத்து ஒன்று இடம்பெற இருந்தது. ஆனால் தெய்வாதீனமாக அது தவிர்க்கப்பட்டிருக்கிறது. என்னென்னு சொன்னா, வெளிமடை பகுதியில ஒரு ரோட்டு கரையில வந்து ஒரு பஸ் ஒன்று பார்க் பண்ணப்பட்டிருந்தது. பார்க்கிங்ல வந்து பார்க் பண்ணப்பட்டிருந்தது. அங்கால பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா பயங்கர பள்ளம், அந்த பாதையினுடைய விளிம்பில் தான் பார்க் பண்ணப்பட்டிருந்தது. திடீரென்று பஸ் என்ன செய்திருக்குது, பின்பக்கமாக உருள ஆரம்பிச்சிருக்குது. பொதுவாக வந்து ஹேண்ட் பிரேக் போட்டிருப்பினம், சில இடங்கள்ல வந்து கல்லுகள் எல்லாம் கொண்டு வைக்கிறது டயருக்கு கீழே. ஆனா இங்க என்ன நடந்ததுன்னு தெரியல, திடீரென்று பார்த்தா பஸ் வந்து பின்பக்கத்தால உருள ஆரம்பிச்சிருக்குது. இன்னும் ஒரு கொஞ்ச தூரம் போனா அப்படியே பள்ளத்துக்குள்ள கவுண்ட் இருக்கும். அந்த நேரத்துல பாத்தீங்கன்னு சொன்னா பஸ்ல வந்து கொஞ்சம் பேர் இருந்தவையாம், பெண்கள் குழந்தைகள் உட்பட சில பயணிகள் வந்து பஸ்ஸுக்குள்ள இருந்ததாக சொல்லப்படுகிறது. பஸ் வந்து பார்க்கிங்ல வந்து பார்க் பண்ணி இருந்தாலுமே கூட அதுக்குள்ள பயணிகள் இருந்திருக்கணும். ஆனா இப்படி உருண்டோண்டு போன பஸ் வந்து திடீரென்று ஒரு பள்ள பகுதி ஒன்று இருந்திருக்கு, ஒரு பள்ளம் மாதிரி. அந்த பள்ளத்துக்குள்ள வந்து முன்பக்க சில்லு என்னமோ ஸ்டக்கா நின்று இருக்குது. அதனால அந்த பஸ் வந்து அப்படியே நின்றுடுது, கொஞ்சம் தூரம் உருண்டுட்டு அப்படியே நின்று இருக்குது. எனவே ரோட்டு வழிய பள்ளங்கள் இருக்கிறதும் ஒரு வகையில நல்லது போலாம் கிடக்குது. எனவே இப்படியான ஒரு சம்பவம் காரணமாக ஒரு மிகப்பெரிய விபத்தொன்று நேற்று தவிர்க்கப்பட்டிருக்கிறது.
அல்லது நேற்றும் கூட ஒரு துயரமான செய்தி ஒன்று வந்திருக்கும். ஏற்கனவே இந்த மாதிரியான செய்திகள், விபத்து செய்திகளை கேட்டு நாங்கள் நொந்து போயிருக்கிறோம். பிறகு இன்னும் விபத்துக்கள் என்று சொன்னால் அதை தாங்க முடியாது. எனவே தெய்வாதீனமாக அந்த விபத்து வந்து தவிர்க்கப்பட்டிருக்கிறது. எனவே பேருந்து சாரதிகள் நீங்கள் பஸ்ஸை வந்து பார்க் பண்ணிக்குள்ள வந்து அந்த பஸ் அங்கேயே நிற்குமா இல்லையான்றதை ஒன்றுக்கு நாலு தரம் உறுதிப்படுத்துறது நல்லது. வவுனியா ஓமந்தை பகுதியில் மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஒரு கோரமான விபத்து ஒன்று நடந்தது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த விபத்துல வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய இந்திய துணை தூதரகத்தில் பணிபுரிகின்ற அதிகாரியாகிய பிரபாகரன் சச்சிதானந்த குருக்கள் வந்து உயிரிழந்திருந்தவர். அந்த விபத்துல வந்து கொல்லப்பட்டிருந்தவர். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா அவருடைய மகன், மனைவி மற்றும் இன்னும் ஒரு ஆள் வந்து படுகாயமடைந்து யாழ்ப்பாணத்தில் வந்து சிகிச்சை பெற்றுக் கொண்டு வந்தார்கள். பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா ஜூன் மாதம் முதலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு அவருடைய மகனும் வந்து இருபத்தி ஏழு வயதுடைய அவருடைய மகனும் வந்து சிகிச்சை பலனில்லாமல் உயிரிழந்தவர். இப்ப பார்த்தீங்கன்னு சொன்னா நேற்று ஜூன் மாதம் இருபதாம் தேதி அந்த விபத்துல படுகாயமடைந்திருந்த மற்றொரு நபரும் வந்து உயிரிழந்திருக்கிறார். அவருக்கு வந்து அறுபத்தி ஐந்து வயசு என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அவர் கொழும்பு பகுதியைச் சேர்ந்தவர். அவருடைய பேர் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னா துரைச்சாமி குருக்கள் சுவாமிநாத ஐயர். துரைச்சாமி குருக்கள் சுவாமிநாத ஐயர் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இந்த விபத்தில் உயிரிழந்த மூன்றாவது நபராக இவர் இருக்கின்றார். இதே விபத்தில் காயமடைந்த இன்னும் ஒருவர் இப்பொழுது சிகிச்சை பெற்று வருகின்றார். வவுனியா மாநகர சபைக்கான உறுப்பினர்கள் எல்லோரும் தெரிவு செய்யப்பட்டு இப்பொழுது சபை இயங்க ஆரம்பித்திருக்கிறது. சபை இயங்க ஆரம்பித்த உடனேயே அதிரடி நடவடிக்கையில் இறங்கியிருக்கின்றது வவுனியா மாநகர சபை. அதாவது வவுனியா மாநகர சபையினுடைய துணை முதல்வர் கார்த்தீபன் அவர் வந்து நேற்று ஒரு இடத்துக்கு வந்து மேற்பார்வை செய்ய போயிருக்கிறார். எங்கே என்று சொன்னால் இறைச்சிக்காக மாடுகளை வெட்டுகின்ற இடம். அது சம்பந்தமான புகைப்படங்கள் இருக்குது, ஆனால் பார்க்க முடியாமல் இருக்குது, அது கோரமாக இருக்குது. எனவே அதை நான் காட்ட விரும்பல. என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அங்கே சுகாதார சீர்கேட்டோட ஒரு முறை இல்லாமல் அந்த இறைச்சிகள் எல்லாம் வெட்டப்படுதுன்னு சொல்லி அந்த புகைப்படங்களை பார்க்கக்குள்ள இறைச்சி எல்லாம் நிலத்தில் கிடக்குது, நிலத்தில் கிடக்குது இறைச்சி எல்லாம். எனவே அப்படியான ஒரு நிலைமையில வச்சு அங்கே அந்த தொழிலை வந்து செய்து கொண்டிருக்கிறோம். எனவே உடனடியாக துணை முதல்வர் போயிட்டு கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். இது மாதிரியான விஷயங்கள் வந்து செய்யக்கூடாது, செய்தால் அதுக்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று சொல்லி எங்களுடைய மக்கள் எதிர்கொள்கின்ற சகல பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கணும் என்றுதான் எங்களுடைய விருப்பம். கடந்த காலத்தில் இடம்பெற்ற மற்றும் ஒரு மோசடி சம்பவம் அம்பலமாகி இருக்கிறது. அது சம்பந்தமாக ஒரு முறைப்பாடு ஒன்று செய்யப்பட்டிருக்கிறது. இந்த முறைப்பாடு யாரிடம் செய்யப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா எஃப்சிஐடி. சிஐடி என்ன உங்களுக்கு தெரியும், குற்றப்புலனாய்வு பிரிவு. அதுக்கு முன்னுக்கு ஒரு எஃப் ஒன்று போட்டால் எஃப்சிஐடி என்று வரும். அதாவது நிதியியல் குற்றப்புலனாய்வு பிரிவு. அவர்களிடம் வந்து முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி மைத்ரிபால சிறிசேன அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த காலத்துல வந்து ஜனாதிபதி நிதியம் இருக்கு தானே, அந்த நிதியத்துல வந்து இருபத்தி ஏழு தசம் ஐந்து மில்லியன் ரூபாவை வந்து தவறான முறையில் பயன்படுத்தினார்கள் என்று சொல்லி முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
எனவே இது சம்பந்தமான விசாரணைகளை எஃப்சிஐடியினர் வந்து மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அந்த முறைப்பாட்டில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த முறைப்பாட்டை வழங்கி இருக்கிறது யார் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா பி வி லக்ஷ்மன் ஜெயவர்தன என்று சொல்லப்படுற ஒருவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா எப்பாவல கோஆபரேட்டிவ் சொசைட்டி என்று சொல்லப்படுற ஒரு அமைப்பினுடைய வைஸ் சேர்மனாக இருக்கிறார். அவர் தான் இந்த முறைப்பாட்டை வழங்கியிருக்கின்றார் இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்களுக்கு. அவர் ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் வந்து இருபத்தி ஏழு தசம் ஐந்து மில்லியன் ரூபாவை வந்து தவறான முறையில் பயன்படுத்தினார் ஜனாதிபதி நிதியத்தில் இருந்து என்று சொல்லி இந்த முறைப்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இது சம்பந்தமான விசாரணைகளை எஃப்சிஐடியினர் வந்து மிக விரைவில் ஆரம்பிப்பார்கள் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். ஏற்கனவே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கள், மிகப்பெரிய பட்டியல் ஒன்று வெளியிடப்பட்டது பாராளுமன்றத்தில் வைத்து. அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா நினைக்கிறேன், அவர்தான் அந்த பட்டியலை வெளியிட்டிருந்தவர் பிப்ரவரி மாசத்துல வந்து. அதாவது ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இலங்கையில ஜனாதிபதியாக இருந்த காலத்துல ஜனாதிபதி நிதியத்தை வந்து தவறாக பயன்படுத்தி, தவறாக பயன்படுத்தையில தவறுக்கு மேல தவறாக பயன்படுத்தி இருக்கிற எல்லாருக்கும் வாரி வாரி வழங்கி அதை வந்து எவ்வளோத்துக்கு மேக்சிமம் அந்த காசை குறைக்கலுமோ அவ்வளோத்தையும் குறைச்சவர் தான் ரணில் விக்ரமசிங்க. எனவே அது சம்பந்தமான நீண்ட பட்டியல் ஒன்று ஏற்கனவே வெளியிடப்பட்டது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மைத்ரிபால சிறிசேன அவர்களும் ஜனாதிபதி நிதியத்தை தவறாக பயன்படுத்தியுள்ளார். இறுதி போரின் போது வன்னி பெருநிலப்பரப்பிலிருந்து மீட்கப்பட்ட தங்க நகைகள், குறிப்பாக தமிழீழ வைப்பகத்தில் அடகு வைக்கப்பட்ட தங்க நகைகளை உரியவர்களிடம் மிக விரைவில் ஒப்படைக்க வேண்டும் என பாராளுமன்றத்தில் வலியுறுத்தி இருக்கின்றார் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் அவர்கள். நேற்று பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற ஒரு விவாதத்தின் போதுதான் இதனை அவர் வலியுறுத்தி இருக்கின்றார். ஏற்கனவே அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா அவர்கள் சொன்னவர், எல்லா தங்க நகைகளும் வந்து ரெடியா இருக்குது, நாங்கள் இராணுவத்திடமிருந்து தங்க நகைகள் எல்லாத்தையும் வாங்கி இங்கே வச்சுக்கிறோம், உரியவர்கள் வந்து சரியான பற்றுச்சீட்டை காட்டி ரிசீட்டை காட்டி நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி இப்போ சொல்லியே ஒரு மாசத்துக்கு மேலே ஆகுது, இன்னும் கொடுக்காம ஏன் வச்சிருக்கணும் என்று தெரியல. எனவே பாராளுமன்ற உறுப்பினர் கோடீஸ்வரன் சொல்லிக்கார், அவர்கிட்டயே வந்து நிறைய பேர் வந்து இந்த பற்றுச்சீட்டை கொடுத்திருக்கணுமாம். எனவே எங்களுடைய மக்கள் வந்து இப்போ அந்த பற்றுச்சீட்டை வந்து பத்திரமா வச்சிருக்கணும்ன்றது ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்குது. அப்ப நிறைய பேர் கொண்டு போயிட்டு பாராளுமன்ற உறுப்பினர் கோடீஸ்வரன் அவர்கள்ட்டயே கொடுத்திருக்கணும் பற்றுச்சீட்டை, இந்தாங்க இதை கொண்டு போய் கொடுத்து அந்த நகை எல்லாத்தையும் வாங்கித்தாங்கன்னு சொல்லி. ஆனா அரசாங்கம் இன்னும் கொடுக்கவே இல்லை. சொல்லி இப்ப கனகாலமாகுது, இன்னுமே கொடுக்காம வச்சு வடிவா தோன்றிக்கணும்னு சொல்லி தெரியல. எனவே அரசாங்கம் உரிய நகைகளை வந்து உரியவர்களிடம் மிக விரைவில் ஒப்படைப்பதுதான் சரியாக இருக்கும். எனவே அந்த நடவடிக்கைகளை வந்து அரசாங்கம் மிக விரைவில் எடுக்க வேணும், அதனை வலியுறுத்தி இருக்கின்றார் பாராளுமன்ற உறுப்பினர் கோடீஸ்வரன் அவர்கள். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த காணி அபகரிப்பு சம்பந்தமாக மீளப்பெறத்துக்கு ஒரு வர்த்தமானி வெளியிட போறோம்னு சொன்னவே தானே, அது சொல்லியும் இப்ப கனகாலம் ஆகி கொண்டிருக்குது, இன்னும் அந்த வர்த்தமானி வந்து வெளியிடல. ஏன் இந்த விஷயங்கள்ல வந்து அரசாங்கம் தாமதிக்குதுன்னு சொல்லி விளங்கல. எனவே இந்த மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து உடனுடனே கிளியர் பண்ணிட்டா ஒரு பிரச்சனையும் இல்லை, ஓம் தானே.
அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். நடுவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா நிற்கிறார். இங்காலி பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு போர்டு ஒன்று இருக்குது, அதில் எழுதப்பட்டிருக்கிறது என்பிபி என்று சொல்லி. அங்காளி பக்கம் பார்த்தா அங்காலையும் ஒரு போர்டு ஒன்று இருக்குது, அதிலேயும் எழுதப்பட்டிருக்கிறது என்பிபி என்று சொல்லி. இந்த ரெண்டு போர்டும் இருக்கிற பக்கம் நோக்கி ரெண்டு பேர் பாஞ்சு ஓடி போயினம். அதாவது சஜித் பிரேமதாசா பக்கத்துலேருந்து ரெண்டு பேர் என்பிபி பக்கம் தாவி போயினம் என்று சொல்லி இந்த கேலி சித்திரம் குறிக்குது. ரெண்டு பேருமே வந்து கண்ணை கட்டி போட்டு ஓடிக்கொண்டு போயினம். கண்ணை கட்டினா மற்றாக்களுக்கு தெரியான்னு கொண்டு ஓடினமா என்னவோ தெரியல. எனவே சஜித் பிரேமதாசாவின் பக்கம் இருந்து ரெண்டு பேர் என்பிபி பக்கம் ஓடி போயினம் என்று சொல்லி இந்த கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்கிறது. ஆனா இதுல ஒரு சின்ன கேள்வி ஒன்று இருக்குது. சஜித் பிரேமதாசான்ற காதுக்குள்ள இருந்து ரெண்டு பேரும் வெளிக்கிட்டு ஓடினோம். இங்காலி பக்க காதுக்குள்ள இருந்து ஒரு ஆள் பாயிரர், அங்காளி பக்க காதுக்குள்ளால ஒரு ஆள் பாயிரர். அதே என் காதுக்குள்ள இருந்து வெளிக்கிட்டு பாயினம் என்று சொல்லி எனக்கு விளங்கியல. எனவே உங்களுக்கு கட்டாயம் விளங்கும் இதே என்று சொல்லி. எனவே உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். இந்த கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.